தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முப்பத்தெட்டு மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை சார்பாக அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் போட்டித் தேர்வுகளுக்கு, அதாவது டிஎன்பிஎஸ்சி, டிஎன்யூஎஸ்ஆர்பி, டிஆர்பி போன்ற போட்டித் தேர்வுகளுக்கு இலவச பயிற்சி வகுப்புகள் வந்து நடத்தப்பட்டு வருகிறது. இதில் வந்து ஆண்டுக்கு இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் வந்து கலந்துக்கிட்டு பயிற்சி பெற்று அரசு வேலையும் பெற்றிருக்கிறாங்க. இதில் வந்து இதன் தொடர்ச்சியாக இப்போது இருபத்தெட்டு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்றைக்கு குரூப் ஒன் போ குரூப் ஒன் அதாவது டிஎன்பிஎஸ்சியால் நடத்தக்கூடிய தொகுதி ஒன்றுக்கான தொண்ணூறு காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க இல்லையா? இதற்கு குரூப் ஒன் ப்ரிலிம்ஸ் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கக்கூடிய கேண்டிடேட்ஸுக்கு இலவச பயிற்சி வகுப்புகள் வந்து அனைத்து மாவட்டங்களையும் இருக்கக்கூடிய மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் வந்து நடத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. இந்த பயிற்சிக்கு இலவசமாக நீங்கள் போய் பயிற்சி பெற்றுக்கலாம். கிளாஸஸும் உண்டு, அதே மாதிரி டெஸ்ட்டும் உண்டு. ஓகேங்களா? அதிக அளவில் வந்து பயிற்சி தேர்வுகள் தேர்வுகளுக்கு மாநில அளவில் மாதிரி தேர்வுகளும் நடத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து மாடல் டெஸ்ட், அதாவது மார்க் டெஸ்ட்னு சொல்லக்கூடிய மாடல் டெஸ்ட் என்ன மாதிரியான இதில் வந்து கேள்விகள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் டெஸ்ட்டே அட்டன் பண்ணி பார்க்கலாம். கிளாஸஸுமே வந்து அவங்க நடத்துகிறாங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் இலவசமாக நடத்தக்கூடிய ஒரு பயிற்சி. அரசு வேலைக்காக பயிற் இப்போ படிச்சுட்டு வரக்கூடிய கேண்டிடேட்ஸ், முக்கியமாக வந்து குரூப் ஒன் ப்ரிலிம்ஸுக்கு படிச்சுட்டு வரக்கூடிய கேண்டிடேட்ஸ் இந்த ட்ரைனிங்கை வந்து ட்ரைனிங் மற்றும் டெஸ்ட்டெல்லாம் வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி அட்டன் பண்ணிக்கலாம் இலவசமாக. சரிங்களா? அதான் வந்து இந்த செய்தி வெளியீடு மூலியமாக தமிழக அரசு வெளியிட்டிருக்காங்க, வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை. சரிங்களா? இன்ட்ரெஸ்டட் கேண்டிடேட் உங்களுடைய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் போய்ட்டு நீங்கள் அணுகுனீங்கன்னா எப்போ இதற்கான கிளாஸஸ் ஸ்டார்ட் ஆகுது, அதே மாதிரி எப்போ டெஸ்ட்டெல்லாம் நடக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். ரெகுலராக நீங்கள் அட்டன் பண்ணலாம். நன்றி.